நவம்பர் 16ஆம் தேதி ம.இ.கா பொதுப் பேரவைக்கு ஜாஹிட்டுக்கு அழைப்பு இல்லை, Vigneswaran அதிரடி. KTMB Deepavali பண்டிகை KL central மற்றும் பட்டவட் நிலையங்களில் பரிசு கூடைகள் மற்றும் சிறப்பு தள்ளுபடிகள். பீட் தலைவன் 2025 போட்டியின் மாபெரும் இறுதி சுற்று, ஒரு மேடை ஒரு சாம்பியன். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மலேசிய ரயில் சேவை மையம் KTMB KL central மற்றும் பட்டவட் நிலையங்களில் 1000 தீபாவளி பரிசு கூடைகளை பயணிகளுக்கு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டது. அது மட்டுமல்லாமல் தீபாவளி சிறப்பு சலுகையாக மொத்தம் 2,78,792 டிக்கெட்டுகள் தீபாவளி கால பயணத்துக்காக வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதில் ETS, KTM intercity மற்றும் ஷட்டில் தபுராவ் சேவைகளும் உள்ளடங்கும். மேலும் பயணிகளின் அதிகரிப்பை முன்னிட்டு KL central Padang Besar பாதையில் 2 கூடுதல் ரயில்கள் இயக்கப்பட உள்ளன என்ற மகிழ்ச்சி செய்தியையும் அறிவித்தனர். இந்த முயற்சி பயணத்தை சுலபமாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுவதுடன் பொது போக்குவரத்தை பயன்படுத்த ஊக்குவிக்கும் நோக்கத்துடனும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று KTMB தொழில்நுட்ப தலைமை அதிகாரி அமானிசா முகமது அமீன் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தெற்கு திசை KL central Kluang ETS சேவைக்கான 30% சிறப்பு தள்ளுபடி வருகின்ற அக்டோபர் 20 முதல் நவம்பர் 30 வரை செல்லுபடியாகும் என்று அறிவிக்கப்பட்டது. பயணிகள் கோ டு குளுவாங் 30 என்ற தள்ளுபடி குறியீட்டை பயன்படுத்தி இச்சலுகையை பெறுவதோடு KTMB அனைத்து மலேசியர்களுக்கும் தங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கட்சி தொண்டர்கள் மட்டுமின்றி உள்ளூர் அரசியல் வட்டாரங்களிலும் மிகவும் ஆவலோடும் பரபரப்பாகவும் எதிர்பார்க்கப்படும் ம.இ.காவின் 79வது பொதுப்பேரவை வரும் நவம்பர் 16ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. நேற்றைய மத்திய செயலவை கூட்டத்தில் அத்தேதி உறுதி செய்யப்பட்டதாக தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran தெரிவித்தார். முக்கிய அம்சமாக தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ அஹ்மத் Zahid அமிடிக்கு மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்படாது என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டார். வழக்கம் போல் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் கலந்து கொள்ள மாட்டார். எனவே இவ்வாண்டு பொது பேரவையை தேசிய தலைவரான தாமே தொடக்கி வைக்கப் போவதாக விக்னேஸ்வரன் கூறினார்.
அதாவது குறிப்பாக எல்லாமே அடுத்த மாதம் 16ஆம் தேதி ம.இ.காவோட பொதுக்கூட்டம். அதில் அதுக்குள்ள வேலைகள், ஆனுவல் ரிப்போர்ட்டு, என்ன என்ன ரெசல்யூஷனு அது எல்லாமே பேசி தீர்மானங்களை பற்றி அது குறிப்பாக எல்லாமே பேசப்பட்டது. இல்லை, தேசிய முன்னணி தலைவர்லாம் எதுவும் இல்லை. நாங்கள் பிரதமரை எதுக்குமே எந்த மீட்டிங்கும் அழைச்சதில்லை. ஸோ நாங்களே தான் ம.இ.கா இந்த வாட்டி யாரையும் எழுப்ப நான் தான் திறந்து வைப்பேன்.
இம்மாநாட்டில் பல முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கும் நிலையில் தேசிய முன்னணியில் ம.இ.கா நீடிக்குமா இல்லையா என்ற முடிவும் அதிலடங்கும் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய முன்னணியில் இருந்து ம.இ.கா விலக வேண்டும் என சில மாநில ம.இ.கா பேராளர் மாநாடுகளில் முன்னதாக அதிரடி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது நினைவிருக்கலாம். இவ்வேளையில் தீபாவளியை முன்னிட்டு ம.இ.கா 27,000 பேருக்கு உதவி பொருட்கள் வழங்கியுள்ளது. அடுத்த ஆண்டு 50,000 பேருக்கு பொருட்கள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் கட்சியின் புதிய தலைமையக கட்டுமானம் குறித்த திட்டங்களும் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக விக்னேஸ்வரன் தெரிவித்தார். மலேசியாவில் முதன்முறையாக தமிழ்மொழி இசை வடிவில் தேசிய அளவில் நடைபெற்ற பீட் தலைவன் 2025 எனும் மாபெரும் இசை ஒலிபரப்பாளர் டிஜே போட்டியின் இறுதி சுற்று சிலாங்கூரில் மிக விமரிசையாக நிறைவு பெற்றது. மலேசியாவின் சிறந்த டிஸ் ஜோக்கியை தேர்ந்தெடுக்கும் இந்நிகழ்வு செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சிலாங்கூர் மாநில முதல்வரின் பொது தொடர்பு சிறப்பு அதிகாரி டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டி நிகழ்வில் சைக்கோ மந்த்ரா, சந்தேஷ், அரவிந்த்ராஜ் போன்ற உள்ளூர் கலைஞர்கள் தங்களின் சிறப்பு படைப்பினை படைத்தனர். அஜெண்டா சூர்யாவின் இணை ஏற்பாட்டாளர் துவான்ஜெக் அவரின் ஒத்துழைப்புடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் DJ Naughty, DJ Das, DJ Moski ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர். மலேசிய வரலாற்றிலேயே முதன்முறையாக ஏற்பாடு செய்யப்பட்ட பீட் தலைவன் 2025 மாபெரும் இறுதி சுற்றில் சிலாங்கூரை சேர்ந்த ஷவினாஷ் கருணாநிதி டிஜே நாஷ் முதல் இடத்தை தட்டி சென்றதை தொடர்ந்து கோலாலம்பூரை சார்ந்த தினேஷ்குமார் சிவகுமார் டிஜே லோ எக்ஸ் இரண்டாம் நிலை வெற்றியாளராக தேர்வு செய்யப்பட்டார். பேரா மாநிலத்தை சேர்ந்த George Harrison Susainathan DJ GG மூன்றாம் இடத்திலும், ஸ்ரீதர்ஷன் டிஜே தர்ஷ், அருள் செல்வன் டிஜே சேனா மற்றும் தர்வீன் டிஜே ஸ்டீச் ஆகியோர் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்றனர். மலேசிய தமிழ் இளைஞர்களின் இசைத்திறனை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்த இந்த பீட் தலைவன் 2025 நிகழ்ச்சி நாட்டின் டிஜே உலகில் புதிய சகாப்தத்தை உருவாக்கியது.
நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு குதூகலமாக, மிகவும் சிக்கனமாக, சிறப்பாக, பாதுகாப்புடன் இந்த வர தீபாவளியை கொண்டாட வேண்டும். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர், ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.